முனைவர் ஆள் இருப்பாங்க, PhD எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அந்த PhDக்கள் மத்தியில் ஒரு பிரைமரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட் பேச சொன்னால் அவரோட சூழ்நிலை எப்படி இருக்கும்? அந்த சூழ்நிலையில நான் இப்போ இருக்கிறேன். ஏன்னா திரு நடராஜன் அவர்கள் ஆரம்பம் பண்ணாரு. அவரோட தமிழ் கேட்டாலே எனக்கு ரொம்ப தமிழ் தெரியாது, ஆனால் ரொம்ப ருசித்து அதை நான் கேட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ்ல என்ன இருக்குன்னா, இந்த முதல்ல கூட நான் சொல்லியிருக்கேன், இந்த மண்ணில், இந்த காத்துல, இந்த தண்ணியில ஏதோ ஒரு இருக்கிறது. எங்க பிறந்தாலே அவங்க ஒரு பெரிய பேச்சாளர். ஆனால் நான் ராஜஸ்தான்ல இருந்து வந்திருக்கிறேன், அங்க தண்ணியே இல்லை, எங்களுக்கு அந்த அளவுக்கு பேச தெரியாது. ஆனா இப்போ 31 வருஷமா இங்க இருக்கிறேன், அதனால கொஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிக்க போறேன்.